தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கையைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு சென்னையில் ஓட்டுரிமை இருப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு இடி கடிதம் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கை பெண் மீது NIAவும் வழக்கு பதிவு செய்திருப்பதாக கடிதத்தில் அமலாக்கத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இலங்கை பெண் மீது சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக இடி வழக்கில் இலங்கை பெண் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக இடி வழக்கில் இலங்கை பெண் பிரான்சிகா கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது தொடர்பான விரிவான தகவல்.
சிக்கந்தர், அதாவது இலங்கை நாட்டை சேர்ந்த இலங்கை குடியுரிமை பெற்ற நபருக்கு chennai விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் அடையாள அட்டை இருப்பது அதிர்ச்சி அளிக்கிற செய்தியாக இருக்கிறது. இந்த தகவல் குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்கிறது. இலங்கையை சேர்ந்த லக்ஷ்மணன் பிரான்சிகா என்ற நபர் 2019ஆம் ஆண்டு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக சட்டவிரோதமாக குடியேறியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. NIA அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கக்கூடிய நிலையில கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் அவருக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்த இலங்கையை சேர்ந்த ஒரு நபருக்கு எப்படி வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டது என்பது குறித்து கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கமான விடுதலை புலி இயக்கத்திற்கு நிதி பணம் பரிமாற்றம் செய்ததாகவும் நிதி பெற்று தந்ததாகவும் அந்த புகாரின் அடிப்படையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த லக்ஷ்மணன் பிரான்சிகா என்ற நபர் தற்போது அவர் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காவேரி பள்ளி மேல்நிலைப் பள்ளியில் அவருக்கு வாக்கு அளிப்பதற்கான வாக்காளர் அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி வந்தது? சட்டவிரோதமாக குடியேறிய நபருக்கு சென்னையில் எப்படி வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டது என்பது குறித்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தின் பேர்ல தற்போது விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. எப்படி சட்டவிரோதமாக குடியேறிய ஒரு நபருக்கு தேர்தல் அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.